வணக்கம். ராமர், லக்ஷ்மணன், சீதை மூவரும் கைகேயியின் சதியால் பதினான்கு வருடம் வனவாசம் சென்றனர். இவர்கள் வனவாசம் சென்றதால் துக்கம் தாங்க முடியாமல் தசரத மன்னர் இறந்தார். மன்னரின் ஆலோசகர்களும் அமைச்சர்களும் கூடி பரதனை முடிசூட்டிக் கொள்ளுமாறு வற்புறுத்தினர். இந்த நாடு இப்போது அரசன் இல்லாமல் இருக்கிறது. நடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீ காரணமல்ல. தந்தையின் ஆணை என்பதால் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள உனக்கு உரிமையும் வருகிறது. ஆகையால் நீ அரசனாக முடிசூட்டிக் கொண்டு மக்களை காப்பாயாக அப்படின்னு அறிவுரை கூறினார்கள். அதற்கு பரதன் பதில் சொன்னார். மூத்தவருக்கே அரசுரிமை என்ற வழக்கம் நமது குலத்தில் தொன்று தொட்டு இருந்து வருவதை முழுவதும் அறிந்த உங்களைப் போன்ற பெரியோர்கள் இப்படி பேசக்கூடாது. ராமர்தான் மூத்தவர். அவர்தான் பூமி ஆள்வார். நான் காட்டில் பதினான்கு வருடங்கள் வாழ்வேன். முதற்காரியமாக காட்டுக்கு சென்று ராமரை அழைத்து வர வேண்டும். பட்டாபிஷேகத்துக்குரிய சாதனங்கள் உபகரணங்கள் எல்லாம் வண்டிகளில் ஏற்றி வைக்கப்படட்டும். ராமரை கௌரவிக்கும் வகையில் பெரும் படை அணிவகுக்கப்படட்டும். சற்றும் தாமதமில்லாமல் காட்டிலேயே ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கப்பட்டவுடன் அவரை நான் அயோத்திக்கு அழைத்து வருவேன். என்னுடைய தாயார் என்று பெயர் வைத்து கொண்டு உலா வருகிற பெண்மணியின் ஆசை நிறைவேறுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். அயோத்தியிலிருந்து காட்டுக்கு செல்லும் பாதை சரி செய்யப்படட்டும். காட்டு பாதையை அறிந்தவர்கள் நம்முடன் வரட்டும். நாம் அனைவரும் சென்று ராமரை காட்டில் சந்தித்து அவருக்கே பட்டாபிஷேகம் செய்விப்போம். இவ்வாறு பரதன் பேசியதை கேட்டு அங்கிருந்த பெரியோர்கள் அனைவரும் பெரிதும் மகிழ்ந்து, மூத்த சகோதரராகிய ராமருக்கே பட்டம் என்று கூறுகிற உன்னுடன் என்றுமே மகாலட்சுமி வாசம் செய்வாளாக என்று கூறி வாழ்த்தினார்கள். பாதைகளை சரி செய்பவர்கள், நிலத்தடியில் நீர் இருக்கும் இடங்களை கண்டுபிடிப்பவர்கள், அணை கட்டுபவர்கள், ஆறுகள் கடக்க படகுகளை செய்பவர்கள் போன்ற பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் மும்முரமாக வேலை செய்து கங்கை கரைக்கு பாதை அமைத்தார்கள். ராமரை திரும்ப அழைத்து வரும்பொழுது அந்த பயணம் விமர்சையாக அமைய வேண்டும் என்பதற்காக பரதன் இட்ட உத்தரவுகளை ஏற்று இவர்கள் செயல்பட்டார்கள். இதற்கிடையே அமைச்சர்களும் பெரியோர்களும் வசிஷ்டர் தலைமையில் ஒன்று கூடி அரசுரிமை ஏற்குமாறு பரதனை மீண்டும் வற்புறுத்தினார்கள். ராமருக்குரிய ராஜ்யத்தை தான் ஏற்பது பெரும் பாவமாக இருக்கும் என்று கூறி பரதன் மீண்டும் மறுத்தார். திட்டமிட்டபடி காட்டுக்கு சென்று ராமரை மீண்டும் அழைத்து வருவேன். அது இயலாமல் போனால் லக்ஷ்மணனைப் போல் ராமருடன் நானும் காட்டிலேயே தங்கிவிடுவேன் என்று அவர் தீர்மானமாக சொல்லிவிட்டார். ராமரை அழைத்து வருவதற்காக பரதன் காட்டுக்கு செல்ல முடிவெடுத்த செய்தி நகரமெங்கும் பரவியது. மக்களும் கூட பரதனோடு புறப்பட தயாராகி விட்டார்கள். அடுத்த தினம் பரதனும் அவரைத் தொடர்ந்து அமைச்சர்களும் புரோகிதர்களும் பெரியோர்களும் தேரில் புறப்பட்டனர். கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி ஆகியோர் தனித்தனி தேர்களில் பரதனை பின்தொடர்ந்தனர். ஒன்பதாயிரம் யானைகள், அறுபதாயிரம் தேர்கள், ஆயிரக்கணக்கான வில்லாளிகள், ஒரு லட்சம் குதிரை வீரர்கள் ஆகியோரை கொண்ட படையும் பரதனை பின்தொடர்ந்தது. ஒரு மக்கள் வெள்ளமும் இவர்களோடு சென்றது.
கங்கை நதிக்கரையில் குகனின் ஆளுகைக்கு உட்பட்ட ஸ்ருங்கவேரபுரத்தை பரதனும் மற்றவர்களும் சென்றடைந்தார்கள். எல்லோரும் இங்கே ஓய்வெடுங்கள். மறைந்த என் தந்தைக்கு கங்கை நதியில் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய நான் விரும்புகிறேன் என்று பரதன் கூற எல்லோரும் அங்கே தங்கினார்கள். இந்த பெரும் படையும் மக்கள் கூட்டமும் கங்கை நதிக்கரைக்கு வந்திருப்பதை குகன் பார்த்தார். இதன் முடிவு எங்கிருக்கிறது என்று தெரியாத அளவில் அமைந்திருக்கிற பெரும் படை வந்திருக்கிறது. தேரின் மீது பறக்கும் கொடியை பார்க்கும் போது இங்கே வந்து சேர்ந்திருப்பது பரதன்தான் என்பது புரிகிறது. அவர் கெட்ட எண்ணத்துடன் வந்திருந்தால் ராமருக்கு நண்பராகிய நம்மை எல்லாம் கொன்று விடுவார் அல்லது சிறையெடுப்பார். கிடைக்கற்கரிய ராஜ்யம் தனக்கு கிட்டிவிட்டதால் அதை உறுதி செய்து கொள்ள கைகேயியின் மகனாகிய பரதன் ராமரையே கொன்றுவிட முடிவு செய்து விட்டார் போலும். என்னுடைய நண்பரும் எனக்கு அரசருமாகிய ராமர் நலனை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நமது ஐநூறு படகுகள் ஒவ்வொன்றிலும் ஆயுதம் தாங்கிய நூறு இளைஞர்கள் தயாராக நிற்கட்டும். கங்கையை கடக்க யாரையும் அனுமதிக்காமல் பாதுகாப்பாக ஆயுதமேந்தி எல்லோரும் நில்லுங்கள் என்று குகன் பேசினார். இப்படி சொன்ன அவர் சிறிது யோசித்துவிட்டு, ஒருவேளை நல்ல எண்ணத்துடன் ராமரை சந்திக்க பரதன் வந்திருக்கிறார் என்றால் அவருடைய படை கங்கையை கடக்க நாமே உதவுவோம் என்றும் சொல்லிவிட்டு தேன், பழங்கள் முதலியவற்றை எடுத்துக்கொண்டு பரதனை சந்திப்பதற்காக சென்றார். தங்களை நோக்கி குகன் வருவதை பார்த்த சுமந்திரர் தன்னுடைய உறவினர்கள் புடைசூழ குகன் வந்து கொண்டிருக்கிறார். குகன் ராமரின் நெருங்கிய நண்பர். தண்டகாரண்யத்தை பற்றி நன்கு அறிந்தவர். ராமரும் லக்ஷ்மணரும் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பது அவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆகையால் அவரை சந்திப்பது உனக்கு நல்லது என்று பரதனிடம் கூறினார். பரதன் அனுமதிக்க அவர் முன்னிலைக்கு வந்த குகன் மரியாதையுடன் பேசினார். இந்த பிரதேசம் உங்கள் அரண்மனையில் ஒரு பகுதியே. உங்கள் படைக்கு உணவு சமைக்க நான் விரும்புகிறேன். நீங்களும் இங்கே தங்கி எங்களை கௌரவப்படுத்த வேண்டும். இப்படி கூறிய குகனை பார்த்து பரதன், இவ்வளவு பெரிய படைக்கு உணவு சமைக்க வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணமே எங்களுக்கு மகிழ்வூட்டுகிறது. எந்த வழியில் சென்றால் பரத்வாஜரின் ஆசிரமத்தை அடைய முடியும் என்பதை எங்களுக்கு கூறு என்று கேட்டார். இரு கைகளையும் கூப்பியவாறு குகன் பதில் கூறினார். இந்த பகுதிகளையெல்லாம் நன்கு அறிந்த படகோட்டிகள் உங்களுடன் வர தயாராக இருக்கிறார்கள். நானும் கூட உங்களோடு வர தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ராமருக்கு தீங்கு செய்யும் எண்ணத்தோடு நீங்கள் வரவில்லையே? இந்த பெரும் படையை பார்க்கும் பொழுது என் மனதில் சந்தேகம் எழுவதால் நான் இப்படி கேட்கிறேன். பரதன் குகனை பார்த்து அமைதியாக பேசினார். ராமருக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற தீய எண்ணம் என் மனதில் என்றுமே எழாமல் இருப்பதாக. என்னுடைய மூத்த சகோதரர் ராமரை நான் என்னுடைய தந்தையாக மதிக்கிறேன். காட்டிலே வாழத் தொடங்கிவிட்ட அவரை மீண்டும் அயோத்திக்கு அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன். இதுதான் உண்மை. என்னை பற்றி உன் மனதில் சந்தேகம் எழக்கூடாது. இப்படி பரதன் சொன்னவுடன் குகன் பெரும் மகிழ்வு எய்தினார். நீங்கள் பெரும் பாக்கியவான். தானாக வந்து சேர்ந்த ராஜ்யத்தை இப்படி உதறிவிட துணிந்த உங்களைப் போன்ற வேறொரு மனிதனை இந்த உலகில் பார்க்க முடியாது.
சோதனைக் காலத்தை சந்திக்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்ட ராமர் மீண்டும் அயோத்திக்கு அழைத்துச் செல்வதற்காக இங்கே வந்திருக்கிறார். உங்களுடைய புகழ் மூவுலகிலும் பரவி நிரந்தரமாக நிற்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று குகன் உற்சாகத்தோடு பேசினார். சூரியன் அஸ்தமனமாகியது. அன்றிரவு குகன் ராமர் லக்ஷ்மணர்கள் அங்கே வந்த போது நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பரதரிடம் விவரமாக எடுத்துச் சொல்லிவிட்டு, இதே கங்கைக் கரையில்தான் முனிவர்கள் போல ராமரும் லக்ஷ்மணரும் சடைமுடி தரித்து இரண்டு யானைகள் போல் கம்பீரமாக கங்கையைக் கடந்தார்கள் என்று கூறி முடித்தார். ராமர் எங்கே படுத்துக் கொண்டார்? சீதையும் லக்ஷ்மணனும் என்ன செய்தார்கள் என்றெல்லாம் பரதன் கேட்டார். வெறும் தரையில் புல்லின் மீது ராமர் படுத்துறங்கிய இடத்தை குகன் சுட்டிக் காட்டினார். பரதன் கூறினார், ஜனக மன்னரின் மகளாகிய சீதையும் தசரத மன்னரின் மகனாகிய ராமரும் இங்கே வந்து வெறும் தரையின் மீது படுத்துறங்க நேரிடுகிறது என்றால் காலத்தை விட சக்தி வாய்ந்த தெய்வம் எதுவும் இல்லை என்று ஆகிறது. என் பொருட்டு அல்லவோ இது நடந்தது. நான் அழிந்தேன். இன்றைய தினத்திலிருந்து நான் கிழங்குகளையும் கனிகளையும் மட்டுமே உண்பேன். சடைமுடி தரிப்பேன். மர உரி அணிவேன். வெறும் தரையில்தான் படுப்பேன். ராமர் அயோத்திக்கு திரும்பாவிட்டால் அவருடன் காட்டில் திரிவேன் என்றெல்லாம் சொல்லிப் புலம்பினார். பொழுது விடிந்த பிறகு பரதனும் அவருடைய பரிவாரமும் கங்கையை கடப்பதற்காக குகன் கொண்டு வந்த படகுகளில் ஏறிக்கொண்டார்கள். வண்டிகள் கூட பெரும் படகுகளில் ஏற்றப்பட்டன. யானைகள் நீந்திச் சென்றன. மக்களும் கூட பலர் நீந்தி கங்கையை கடக்க முனைந்தார்கள். இப்படி கங்கையை கடந்து அவர்கள் எல்லாம் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தை வந்தடைந்தார்கள். நடந்தவற்றையெல்லாம் அறிந்திருந்த பரத்வாஜ முனிவர் வசிஷ்டரையும் பரதனையும் வரவேற்று விட்டு பரதனை பார்த்து, அயோத்தியை ஆண்டு கொண்டிருக்க வேண்டிய சமயத்தில் நீ இங்கு வந்ததன் காரணம் என்ன? ராமருக்கோ லக்ஷ்மணனுக்கோ தீங்கு செய்யும் எண்ணம் உனக்கு இருக்காது என்று நம்புகிறேன் என்று கூறினார். கண்களில் நீர் வழிய கம்மிய குரலோடு பரதன் பதில் உரைத்தார். நீங்களும் என்னை பற்றி தவறாக நினைத்தால் அதற்குப் பிறகு எனக்கு கதியில்லை. தயவு செய்து என்னிடம் இப்படி பேசாதீர்கள். என் தாயார் செய்த காரியம் எனக்கு ஏற்புடையதல்ல. மனித புலியாகிய ராமரின் கால்களில் விழுந்து மன்றாடிக் கேட்டு அவரை அயோத்திக்கு அழைத்துச் செல்வதுதான் என்னுடைய நோக்கம். ஆகையால் பூமிக்கு அரசராகிய ராமர் இப்போது எங்கே இருக்கிறார் என்பதை எனக்கு சொல்லுங்கள். பரத்வாஜ முனிவர் அன்பு பொங்க பரதரை பார்த்து சொன்னார். பெரியோர்களுக்கு பணி செய்வது, தன்னடக்கம், முன்னோர்கள் காட்டிய வழியில் நடப்பது ஆகிய குணங்களைக் கொண்டவரே, உன்னுடைய குலமாகிய ரகு குலத்தின் பெருமைக்கேற்ற வழியில் நீ நடந்து கொள்கிறாய். உன் மனநிலை ஏற்கனவே நான் அறிந்ததே. உனக்கு இருக்கும் நல்ல எண்ணம் உன் மனதில் மேலும் உறுதிப்படுவதற்காகவும் உன் புகழை மற்றவர்கள் அறிவதற்காகவும் உன் எண்ணம் பற்றிய கேள்வியை நான் கேட்டேன். ராமர் இப்போது சித்திரகூடத்தில் இருக்கிறார். நாளை காலை நீ அங்கு செல்லலாம். இப்போது என்னுடைய ஒரு விருப்பத்தை பூர்த்தி செய்வாயாக. மேன்மை பெற்றவரே, உன்னுடைய பெரும் சேனைக்கு விருந்தளிக்க நான் விரும்புகிறேன். எங்கே உனது படை?
ஏன் அதை எங்கோ நிறுத்திவிட்டு நீ மட்டும் இங்கு வந்தாய்? பரதன், உங்கள் முன்னிலையில் சேனையுடன் வருவது அவமரியாதையாக இருக்கும் என்று நான் கருதியதால் அவர்களை பின்னால் நிறுத்திவிட்டு வந்திருக்கிறேன் என்று கூறினார். இதையடுத்து முனிவரின் விருப்பத்துக்கேற்ப பரதரின் சேனை அவருடைய ஆசிரமத்துக்கே அழைக்கப்பட்டது. அந்த பெரும் சேனைக்கு மகிழ்ச்சியூட்டவும் விருந்து படைக்கவும் பரத்வாஜ முனிவர் முனைந்தார். தேவர்களின் தச்சனாகிய விஸ்வகர்மாவை இங்கு நான் அழைக்கிறேன். பரதரின் சேனைக்கு நான் விருந்து படைக்கப் போகிறேன். அதற்குரிய ஏற்பாடுகளை விஸ்வகர்மா செய்வாராக. யமன், வருணன், குபேரன் ஆகியோர்களும் இங்கே வந்து பரதனின் சேனையை ஆசிர்வதிப்பார்களாக. கந்தர்வர்கள் இங்கே வரட்டும். அப்சர கன்னிகைகள் இங்கே வந்து நடனம் ஆடட்டும் என்று பரத்வாஜ முனிவர் கூற, கனவில் காண முடியாத ஒரு அற்புத சூழ்நிலை அங்கே உருவாக்கப்பட்டது. நந்தவனங்கள், சிற்றோடைகள், மாளிகைகள் உருவாயின. கந்தர்வ கானம் இசைக்கப்பட்டது. அப்சரஸ்கள் நடனமாடினார்கள். யாரும் கண்டும் கேட்டும் இருக்க முடியாத விருந்து படைக்கப்பட்டது. நம்புதற்கரிய விந்தையை அனுபவித்த சேனையும் மக்களும் பெரும் திருப்தி அடைந்தார்கள். பரதனின் நற்பண்புக்கேற்ற மரியாதை செய்யும் வகையில் பரத்வாஜ முனிவர் படைத்த அந்த அற்புத விருந்து எல்லோரையும் மகிழ்விக்க அன்று இரவு கழிந்தது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.